கேட்குறாங்க ஆயிரம் ரூபா பணம் தரேன் பண்ண. ஓகே, மூணாவது அட்டம்ப்ட் பாருங்க. அடுத்த அட்டம்ப்ட் இந்த இட்டாச்சி தான் வருது தள்ளி விடுறதுக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அங்கே இருக்கிற ரவுண்ட்ஸ் இதுதான். அடுத்த அட்டம்ப்ட்டு. ஆனால் இட்டாச்சிக்கு செம ஸ்ட்ரென்த்துங்க. என்னண்ணா வண்டி போகுது, வண்டி போகுது. அப்பாடா, வெளியே வண்டி. Thank you to L and T commerce to commerce commerce to commerce to company. அப்பாடா, எப்படியும் ஒரு வழியாக வண்டியை வெளியில் எடுத்தாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. நான் பயந்துட்டே இருந்தேன். சரி, எனக்கு என்னென்னா இட்டாச்சிக்கு அவ்வளோ பவர் இருக்கா, இட்டாச்சியால் தள்ள முடியுமா? ஏன்னா இந்த ஆட்டம் முன்னாடி தள்ளலாம் ஃபுல்லாக மன உள்ளே இறங்கிடுச்சுன்னா வம்பா போயிடும். அப்புறம் கிரேனை கூட்டு வந்து லோடில் இறக்கி மொத்தமாக வண்டி தூக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாலுங்க மாசுங்க. இந்த இடத்துல இட்டாச்சி செம மாசு காட்டிடுச்சு. ஒன்றும் இல்லை, கஷ்டமே படலை. அப்படியே வச்சு லைட்டாக வச்சு தள்ள ஆரம்பிச்சு வண்டி போயிட்டே இருக்குது. அப்புறம் அவர் கொஞ்சம் முன்னாடி வந்து முன்னாடி தள்ளிச்சு வண்டி செம்மையாக போகுது. சல்லுன்னு வண்டி அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, அப்படியே மூணு நான் மூணே நிமிஷத்தில் அப்படியே வண்டி அந்த வெளியில் வந்துருச்சு. அப்பாடான்னு டிரைவருக்கு எடுக்க அப்படியே ஒரு உயிர் வந்த மாதிரி ஆயிடுச்சு கடிச்சிட்டுல. ரொம்ப thanks நண்பர்களே.
ORISHA நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் சரியில்லை, மற்றபடி சூப்பர். ஏதோ வந்து ஹெல்ப் பண்ணி இது பண்ணிட்டாங்க. அவங்க சப்போர்ட் இருந்தனால தான் இந்நேரத்தில் நம்ம காலையிலேயே வண்டி வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாடு, எனக்கு உண்மையாலுமே சந்தோஷம். எனக்கு இன்னும் ஊர் பக்கம் போயிட்டா இன்னும் சந்தோஷம். இன்னும் என்னென்ன அனுபவிக்கிறது இருக்கோ தெரியல, பார்ப்போம். அதான் அவங்க பேசியிருக்காங்க, தெரியுதுங்களா? அப்படியே போய் டீ இது குடிப்போம் காலையில். அங்கே பாருங்கள் எவ்வளோ இது லோடு முன்னாடி வந்திருக்குன்னு. அந்த அந்த குழியில் விட்டதுக்காகவே இவ்வளோ இது வந்துருச்சு. இன்னும் கேப் வரைக்கும் ஒட்டிக்கிச்சு. இந்த முன்னாடி தாடி முன்னாடி தள்ளலாம் கொஞ்சம் பேக் வந்துருச்சு. பாய் கிழிஞ்சிருச்சு கிழிஞ்சிருச்சுன்னு டிரைவர் சொன்னார். நான் இல்லைன்னா பாய் கிளியில, நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், டீசலே தொண்ணூத்தொம்பது ரூபாய் தொண்ணூத்தொம்பது ரூபா எழுபத்தேழு பைசா எழுபது பைசா. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா இங்கே ஒரிசாவில். இழுத்தாச்சு. இப்போ இப்போ டீசல் அடிச்சுட்டு ரேட்டு பேசிட்டு இருக்கிறாங்க வண்டி இழுத்ததுக்கு எவ்வளோன்னு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. டீசல் அடித்து கொடுத்து இட்டாச்சில் இழுத்ததுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரோப்பு போட்டதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாயாம்மா. இதான் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் ஃபைனலில் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன்.
செட் ஆச்சு. வண்டி ஓட்டணும்னா பத்து மணி நேரம் வண்டி ஓட்டணும். ஸ்டார்டிங்ல உங்களுக்கு இதாக தான் இருக்கும். வந்து இது பண்ணீங்கன்னா நானே வந்து ஸ்டார்டிங்ல மூணு மணி நேரம் lorry.
A few moments later.
அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது குடிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஊர் இளநீ பாருங்கள், அவ்வளோ சின்னதாக இருக்கு. இளநீ பார்த்தீங்களா? நம்ம ஊரில் சின்னதாக இருக்குது, இந்த ஊரில் கொஞ்சம் ஆச்சு. நம்ம ஊரில் பெருசாக இருக்குது, இந்த ஊரில் சின்னதாக இருக்குது. பாருங்க, இந்த சைஸில் விற்கிறாங்க. இது இளநியா தேங்காவான்னு தெரியல, வெட்டினா தான் தெரியும். அப்படியே ஒரு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநீ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் மாதிரி தான், ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை, பரவாயில்ல. ஆனால் இங்கே வந்து வெட்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே குடிச்சிட்டு அப்படி போட்டுற வேண்டியது தான்.
Later that night.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டா கட்டாக்கில் இருக்கேன் பாருங்க. என்னடா அப்பயே கட்டாக்குன்னு இன்னும் கட்டாக்கிலே இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேலை முடிச்சுட்டு, ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். அதாவது சின்ன பிரச்சனை, அதனால் அதெல்லாம் காட்ட முடியல. அப்புறமா ஃப்ரீயாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் வந்தாச்சு. புவனேஸ்வரில் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்குன்னு. பாப்பா பாப்பா இங்கே பாருங்க எவ்வளோ இதாக இருக்கு. உள்ள என்ன நடக்குதுன்னு பாருங்க. வெட்டு இருந்தும் செம டயர்டில் தூங்கிட்டு இருக்கிறாரு. ஒன்றும் முடியல. நே நைட்லாம் தூங்காமல் செம டயர்டு. படுத்தவர் பிளாட் அப்படியே கரைஞ்சி படுத்துட்டாரு, தூங்கிட்டாரு. பார்த்தீங்களா டிரைவரோட நிலைமை என்னன்னு. பெட்டில் ஏறி படுக்க கூட முடியல அவரால்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே இருக்கோம்னா ரம்பா காடுக்குன்னு ஒரு தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டரு. நாம் ரெண்டு பேரும் தான் இப்போ நைட் ட்ராவலு, ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ஓடிட்டு இருக்கிறோம்.
அப்படி கேட்டான்.
வண்டி நிறுத்தி நிறுத்தி என்ன டைம் அதிகமாகிடுச்சு. காலையில் ஏழு ஆறு மணிக்கு பார்டர் போகிற மாதிரி கரெக்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். வண்டி அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி அதெல்லாம் ஏன் காட்டலைன்னா சார்ஜர் இல்லைன்ட்டு வண்டி செல்லு சார்ஜர் போட்டுட்டு இருந்தேன். அப்படியே அங்கே ஒரு டீ, பத்து கிலோமீட்டர் வந்து இங்கே ஒரு டீ குடிச்சுவிட்டு அப்படியே கிளம்புனதா. அதான் இப்போ சொன்னார்.
அப்படியே ஜாலியா ஜாலியா
அப்படியே ரம்பா காடு ஏறினா கரெக்டாக இருக்கும் இப்போ டைமு. போயிட்டு அப்படியே பார்டருக்கு போயிட்டு.
சிங்கிளாக ஒன்றும் அப்படிதான் இருக்கும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்படிதான் ஓட்டி ஆகணும், வேற என்ன வழி?
ஆனால் எல்லோரும் ரெண்டு பேருமே டபுள் தான். ஆனால் சிங்கிளாக ரன்னிங்கில் ஓடுறது அவர் சொல்கிறாரு. ஓகே, அந்தாட்ட போய் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
ஏன்னா
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மிஷின். டேய் பேசுறது ஒன்றும் பிடிக்கலையா? பெரிய மிஷினு. ராத்திரி ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங்கு. டீ சாப்பிட்டு மறுபடியும்
ஆ ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங்கு, சாவுங்கெல்லாம் போய் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய போட்டு
டீ குடிச்சிக்கிற மணி பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி. அப்படியே தமிழ்நாட்டு வண்டி பார்த்தீங்கன்னா அரிசியாக நம்ம வண்டி தான் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வண்டி.
ஒரு வண்டி நின்னா கூட ஓய்க்கு தெரியல, அதான் சொல்லு. ஒரு வண்டி நின்னா.
நண்பர்களே, இப்போ நாங்கள் ரம்பா காடு ஏறிட்டு இருக்கோம். பாருங்க ரம்பா காடு எப்படி இருக்குன்னு. இருட்டில் தெரியாது, பகலில் காட்டுறேன். எவ்வளோ பெரிய காடு. இந்த காடு பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த திருட்டு ஏரியா காடு தான். ORISHA திருட்டு ஏரியா இதுதான். நைட்டு அன்டைமில் பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் வந்தாச்சுன்னா மெதுவாக ஏறலாம். இந்த இடத்துலலாம் வந்து ஜாக்கி கீழே வச்சு இந்த மாதிரி பண்ணி திருடுவாங்க. இந்த பக்கம் வரவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த பக்கம் ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு தெரியும். புதுசாக இருக்கிறவங்களுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பரம்பூரில் இருக்கோம். பரம்பூரில் அடுத்து வந்து இச்சாபுரம். ஆனால் வந்து நேராக இச்சா இருங்க. ஆனால் வந்து நேராக இச்சாபுரம் போக போகிறது இல்லை. பங்கில் நிறுத்தி குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா கிளம்பணும். காலையில் மணி பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆகிறது. ஆறே முக்காலுக்கு நான் என்ன செய்து கொண்டேன் என்றால் நார்மல் தான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். இடம் கிளைமேட்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லை, நார்மல் தான். நான் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அந்த மேலே டிஜிட்டல் மீட்டரை பாருங்கள், நம்ம என்ன ஸ்பீடில் வரோமோ அது காட்டும். நான் வந்து நாற்பத்தி ஆறில் போயிட்டு இருக்கிறேனாமா, அறுபத்தெட்டா? ஏ அப்பா. ஆனால் ரியலாக பார்த்தா நாற்பதுல தான் போயிட்டு இருக்கிறேன். நாற்பதுக்கு கீழே ஒரு கோடு க கீழே தான். முப்பத்தி ரெண்டுன்னு அங்கே காட்டுது. ஆனால் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு மேலே போயிட்டு இருக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக தான் காட்டுது.